நிறைய கிடைக்கும் நீங்க பஞ்சாங்க வாங்கி ஜோசி ஜோசியர்களுக்கு தானம் பண்ணீங்கன்னா புண்ணியம் வச்சு கும்பிடலாம் கௌரி லட்சுமி வராகி படம் கும்பிடலாம் புதன்கிழமை தோறும் பாயாசம் வச்சு கும்பிடுங்க நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்கல்ல வேலைக்கு போகலாம்ல உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள் தமிழில் எழுதுங்க இந்த கூட்ட எழுத்துல பேர் புரிய மாட்டேங்கு திரு மா பெண்ணுக்கு பெண்ணை பார்த்து பெண்ணு தான் படுவா நான் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க வே நிறைய படிச்சிருக்கீங்க பெசாமல் வேலையை தேடி போங்க இப்போ வேலை செய்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கலாம்ல நீங்கள் இஞ்சியே செயினை விட்டு கலட்டவே செய்யாதீங்க தன்னை போல் அடங்கி வரும் எவ்வளவு படிச்சிருந்தாலும் ஒரு பொம்பளையை அடக்க முடியுதா ஒரு பொம்பளை கூட போ நேசமாக போக முடியுத பொறாமையில் தின்றுருவாங்க லேடிஸு ஒருத்தரை ஒருத்தர் பொறாமையிலே தீத்துருவாங்க ஸ்பேஸ் திரும்ப என் மூத்தாருக்கு மருமகள் ஆ பார்த்திங்களா அதான் அதான் ஐயோ இன்னைக்கு உள்ள பிள்ளைகள்லாம் ஒரு சொன்னோடி கேட்காது இன்னைக்கு உள்ள பிள்ளைகள ஐயோ தேலா வேதனை நீங்கள் நல்லா பார்த்து பேசி முடிங்க உங்கள் பையனுக்கு பூரண சம்மதமாக நல்ல குடும்பத்து கூட ஒத்து இருப்பியா நீங்கள் எல்லாம் கேட்டு முடிங்க இன்றைக்கி அப்படித்தான் க பொண்ணு முடிக்கணும் பார்த்தீங்களா ஆ இன்னைக்கு உள்ள பொண்ணுகள்லாம் ஈவு இற சுயநலம் சுயநலம் அப்பா குடும்பம் பெரியவங்க மூத்தவங்க ஒரு மரியாதை ஒன்றுமே கிடையாது ஃபேஸ்பு புக்கு பூரா இந்த புழப்பந்தான் இளைய சமுதாயத்திட்ட கைகட்டி நிற்க வேண்டியிருக்கேங்கிற புழப்பந்தான் வெளிநாடு போக வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை போய் கும்பிடுங்க பதினாறு நெய் விளக்கு போட்டு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை கும்பிடுங்க ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமா இருப்பாங்கள்ல அந்த அம்பிகையை கும்பிடுங்க கிடைக்கும் கௌரியை வந்து பூஜை செல்ஃபு வச்சிருக்கீங்க மாத விளக்கு சமயம் பூஜை செல்ஃபை சாத்தி வச்சிருங்க அஞ்சு நாள் கழித்து தான் திறக்கணும் ஏன்னா நீங்கள் சமையல் அறையில் நடமாடுவீங்கள அதனால் பொதுவாக வடகிழக்கு அறையில் நீங்கள் பூஜை செல்ஃபு வச்சா ரொம்ப நல்லது வடகிழக்கு அறை எதுன்னு பார்த்து அங்கே கொண்டு பூஜை செல்ஃபு வைங்க வீட்டுக்கு விளக்கான நேரம் நீங்கள் தொடவை அந்த க சமையல் அந்த செல்ஃபையே சாத்திடணும் சமையல் அறையை விட நீங்கள் வடகிழக்கு அறையில் வச்சால் நல்லது நல்ல மார்க் வாங்குறதுக்கு நீங்கள் ஆடு அங்கேன எங்கேயும் மேயுதான்னு பார்த்து அதுக்கு தலை கொடுங்க இன்னொன்று சகலகலா வள்ளி மாலையை தினமும் முன்னால் சொல்லுவீங்களா உங்கள் பொண்ணுக்காக சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா படிப்பு நல்லா வரும் சங்கடகர சக்திக்கு கொழுக்கட்டை அவிச்சு எல்லாத்துக்கும் கொண்டு தானம் பண்ணுங்க നല്ല മാര്ക്ക് വാങ്ങുവാണ്